ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரியம்மா பாடுற பாட்டை பார்த்துக்கோங்க, வித்தியாசமாக இருக்குது. உலகத்துலேயே யாரும் இந்த மாதிரி பாடியிருக்க மாட்டாங்க. சவுண்டே கேட்கலையே. இழுக்கிற இழுவை பார்த்தீங்களா? பெருமாநல்லூரே போட மாட்டேங்குது. ரசிக்கிறத பாருங்க ஆதிரன் குட்டியை. சே, அவ்வளோ நல்லா இருக்குதா? ஐயோ ஐயோ, வாய் பாருங்கடா. யாரு வேசறது அப்படிங்குது. அந்த காலத்துலலாம் இப்படித்தானங்க ஃப்ரெண்ட்ஸ் பாடுவாங்க.
ஆமா.
தொட்டலை ஆட்டிட்டு பாடிட்டு இருப்பாங்க. எங்கள் பெரியம்மா சுகாஸ் குட்டிக்கும் இப்படி தான் பாடிச்சு, ஆராதனாக்கும் இப்படி தான் பாடிச்சு, பாதிரனுக்கு
ஆமா. ஆதிரனுக்கும் ஒரே மாதிரிதானே.
ஒரே சந்தோஷம். எங்கள் பெரியம்மாக்கு நீ ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே பொக்குன்னு போயிடுவாங்க.
இருங்க போலாம், இருங்க போலாம் பாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஜூஸ் வாங்கிட்டு வரட்டா, பால் வாங்கிட்டு வரட்டா?
தம்பி பொறந்ததுக்கப்புறம் இப்பதான் கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
நானும் தம்பி வயித்துல நாலு மாசம் இருக்கிறப்ப வந்துருங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்பதான் வந்திருக்கோம்.
அவர் அவர் துணியெல்லாம் கழட்டிட்டு போகிறாரு. என்னை அப்புறம் யூடியூப்காரங்க கழட்டி எடுத்துருவாங்க.
ஆயா ஆயா பாடிட்டு இருக்காங்க.
வாய் வலிக்குது இல்லைன்னு இல்லைங்க பெரியம்மாளுக்கு. அரை மணி நேரமாக பாடிட்டு இருக்குது.
உனக்காக ஆயா பாடிட்டு இருக்கிறாங்க. அங்க பாருமா.
அரை மணி நேரமாக பாடுது, நீ என்னமா இப்படி பண்ற?
ஆயா பார்க்கலாமா? அங்க திரும்புங்க.
பெரியம்மாக்கு தான் அவ்வளவு பாசம் யார் மேல இருந்தாலும்.
ஆமா.
தூக்கம் வந்துருச்சு சாருக்கு.
தூக்கம் கலந்துட்டு இருக்குது.
நீ நாங்கள் கிளம்புறோம், வந்தாச்சு பார்த்தாச்சு கிளம்புகிறோம்.
ஆமாங்க, பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு அப்படின்னு
உங்கள் வீட்டில் யாராவது இப்படி பாட்டு பாடுவாங்களான்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பல்ல கடிச்சிட்டு தான் கொஞ்சம் வாங்க அங்கே பாருங்க.
<laughs>
அதான் பை ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.